இது வந்து அப்போதைய காம்ப்ளான் கலர். யாரெல்லாம் காம்ப்ளான் குடிச்சிருக்கீங்கன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ அது அந்த கலர்ல அக்யூரேட்டா அப்படியே இருக்கும். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி. இதுல வந்து அந்த அன்னபக்ஷி போட்டிருக்கோம். அன்னபக்ஷி போட்டு சேலை சைட்ல வந்து உங்களுக்கு அந்த செம்பருத்தி பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகா இருக்கும், லீவ்ஸோட வந்திருக்கும். ஸோ இது அதுல இருந்து கொஞ்சம் லைட் கலர். கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க, நீங்க அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அவங்கள ஜரி வச்சு போட மாட்டாங்க இல்லையா? ஸோ ஜரி இல்லாம கொஞ்சம் பிளைனா வேணும்னு நினைச்சீங்கன்னாலும், இல்ல நமக்கு வீட்டுக்கு கட்டுறதுக்கு ஒரு நல்லா சாஃப்ட் காட்டன் மாதிரி
மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பல்காகவே எடுத்துகிட்டு போகலாங்க. இது எல்லாமே இப்போ இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர். இந்த ஸ்டாக் முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த ஆஃபர் வராது. ஏன்னா இதோட ப்ரைஸ் கண்டிப்பாக இதோட குவாலிட்டிக்கும் இதில் இதில் போட்டுக்கிற நம்ம அந்த டிசைன்ஸுக்குமே பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஸ்டாண்டர்டாக சேல் பண்ணலாம். அப்படி இருக்க அந்த நைன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ் சாரியை இப்போ எயிட் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் ஆடி முடியறதுக்குள்ளே அள்ளிட்டு போங்க. Thank you, thank you so much.